ஒரிசா மாநிலம், அதாவது இப்போ ஒடிசா மாநிலத்தில் இருக்கிற லிங்கராஜா ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் கோவிலோட பிரதான மெயின் என்ட்ரன்ஸு. இதுதான் கோவிலோட கோபுரம். என்ன ஒரு விசேஷம்னு கேட்டிங்கன்னா, கோவில் கோபுரம் சின்னது, விமானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, 180 அடி ஹைட்டு விமானம். என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சங்கரன் கோவில் மாதிரி இங்கே ஹரியும் சிவனும் ஐக்கியமாக இருக்கிறதா, அந்த லிங்கத்தில் ஐக்கியமாக இருக்கிறதா வரலாறு. அதனால் இது ஹரிஹர கஷேத்திரம். அதனால் இங்கே சிவனுக்கு உகந்த வில்வமும் பெருமாளுக்கு உகந்த துளசியும் பூஜையில் நித்தமாக இருக்கும். அது ஒரு விசேஷம். மூலவருடைய பேர் பார்த்திங்கன்னா லிங்கராஜா, அதாவது லிங்கங்களுக்கு எல்லாம் ராஜா, எல்லா இருக்கக்கூடிய அனைத்து லிங்கங்களுக்கும் முதன்மையானவர் அப்படின்றத பேர். தாயாரோட, அதாவது அம்பாளுடைய பேர் வந்து புவனேஸ்வரி அப்படின்னு பேர்.